அன்பு Crorepati உறவுகள், கோடீஸ்வரன் நண்பர்கள் அனைவருக்கும் முத்துசாமியினுடைய காலை வணக்கம். இப்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இதில் பாருங்கள், நான் இன்றைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஜஸ்ட் மீட்டிங் அட்டன் பண்ணிவிட்டு அட்டன் பண்ணிக்கிட்டே போய் இப்போது எத்தனை பேர்த்த சந்திச்சிருக்கேன்னு பாருங்கள். இவங்ககிட்ட எல்லாம் பேசி ஐடி எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணியிருக்கேன். ஒரு நாலு ஐடி கொடுக்குறதா உத்தரவாதம் தெரியுது. இது நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் இப்போ வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பாருங்கள். தேங்காய் குடோனில் வேலை பார்க்குறவங்க, கோயில் பஸ் ஸ்டாப்பில் இருந்தவங்க, அங்கங்கே என்னால் முடிஞ்ச வரைக்கும் போய் பேசியிருக்கேன். நான் ஒண்டியமாக தான் போய் பேசினேன், சரிங்களா? இது மாதிரி எல்லோரும் பேசுனீங்கன்னா இந்த ஐம்பது ஐடி எடுக்கக்கூடிய அச்சீவ்மெண்ட்டை கண்டிப்பாக சாதிக்கலாம். ஆனால் நான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசும்பொழுதும் நான் ஐம்பது ஐடி எடுக்கணும்னு நினச்சா இப்போ இந்த தேங்காய் குடோனில் இருக்கவங்களாம் அஞ்சு பேர்த்த நான் கான்டாக்ட் பண்ணி அஞ்சு ஐடிகளை எடுக்கலாம். ஆனால் அந்த மாதிரி எண்ணத்தில் செய்யலை. ஏன்னா அதில் ஒருத்தர் நல்லா விவரம் தெரிஞ்சவங்ககிட்ட பேசி அவங்களுக்கு ஐடியை கொடுத்து அவங்க மூலிமா அவங்களெல்லாம் டெவலப் பண்ணுங்கிறது என்னுடைய நோக்கம். ஏன்னா நான் நாமக்கல்ல இருக்கேன், அவங்க திண்டுக்கல்லேருந்து வந்து தேங்காய் உளிச்சு வண்டிக்கு லோடு ஏற்றிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட பேசினேன். ஃபோன்லாம் வீட்டில் பசங்கக்கிட்ட இருக்குது, ஜிபே நம்பர்னு சொல்லி என்கிட்ட நம்பர் வாங்கியிருக்காங்க. நாங்கள் ரெண்டு ஒரு நாள் ஊருக்கு போவோம். ஊருக்கு போயிட்டு பையன் மூலிமா நாங்கள் இன்றைக்கி கூட பையன்கிட்ட ஃபோனில் கான்டாக்டில் பேசிவிட்டு நான் உங்கள்கிட்ட நீங்கள் நாளைக்கு காலையில் ஒரு வாட்டி வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு போயிட்டு கன் கன் கன்ஃபார்மாக ஒரு ஐடி பேஸ் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஒரு ஐடி பேஸ் பண்ணாலே நமக்கு எவ்வளவோ லாபங்கள் இருக்குது. ஆனால் அதை சுற்றி வேலை செய்கிறவங்கக்கிட்ட கொடுத்துட்டோம்னா அவங்க ஒருத்தர் லீடராக அதை பயன்படுத்தி அவங்க அதில் நிறைய ஐடிகளை இன்னும் கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி ஆறு நபர்களை பிடிச்சா நீங்கள் போடுற காசை உடனே எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி அவங்கள புரிய வச்சுட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி இது என்னோடய பணியாக எடுத்திருக்கேன். ஒருத்தர் வீட்டுக்கு வரேன்னு ஒரு ஐடி கொடுக்குறேன்னு இருக்காரு. இப்போது மணி பத்து மணி ஆச்சு, பதினோரு மணி ஆச்சு. நான் இப்போ சாப்பிட்டு இன்னும் சாப்பிடல. இன்றைக்கி காலை சாப்பாடு ஏழரை மணிக்கே சாப்பிடுவேன், இன்னும் சாப்பிடல. சாப்பாட்டை பொருட்படுத்தாமல் நான் போய் இந்த வேலைகளை செய்துட்டு வந்திருக்கேன். இது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதே மாதிரி நீங்களாம் பாடுபட்டீங்கன்னா வர எதிர்காலத்தில் ஒரு ஒன்று ரெண்டு வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கோடீஸ்வரர் கிளப்புன்றது Crorepati அப்படின்றத இனிஷியலுக்கு பெயருக்கு முன்னாடி, அப்பா பேருக்கு முன்னாடி நம்ம சிஆர்னு போட்டு குரோர்பதியன் அப்படின்னு பதிவு பண்ணி போடுறதுக்கான ஒரு வாய்ப்புக்கு தராதரமாக இருக்கும். நம்ம எந்த வேலையுமே செய்யாத குரோர்பதியன் போட்டுக்கிறது வேஸ்ட்டு, சரிங்களா? இதையெல்லாம் புரிஞ்சு செயல்படுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நேரம் பேசிட்டேன், கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, பாருங்கள். ஓகே, thank you. நன்றி, வணக்கம்.